அனைவருக்கும் வணக்கம். இறைவனின் அருளும் நேர்மறை ஆற்றலும் உங்கள் இல்லங்களில் நிறையட்டும். நமது சேனலின் அங்கமாக இருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்று நம் வினைகளை தீர்க்கும், எதிர்ப்புகளை தகர்க்கும் கந்த சஷ்டி கவசத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடைகிறேன். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும். அந்த முருகப்பெருமானின் அருளைப் பெற முழு மனதுடன் இந்த வரிகளை பாடுவோம். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, பஞ்சாட்சரமும் பன்னிரு கண்ணும் நம்மை எந்நேரமும் காத்து நிற்கும். வேலவன் இருக்கும்போது நமக்கேன் பயம்? இந்த கவசம் வெறும் பாடல் அல்ல, அது ஒரு பாதுகாப்பு அரண். இந்த கந்த சஷ்டி கவசம் உங்கள் உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து முருகப்பெருமானின் அருளை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து நம் பயணத்தில் இணைந்திருங்கள். உங்கள் பேராதரவிற்கு மீண்டும் ஒருமுறை நன்றி. கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.